ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Jega Milk Kongu Farms. Jega Milk Kongu Farms எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம் வல்லக்குண்டத்திற்கு பாலாதுறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. மாடுகளெல்லாம் விற்பனைக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாடு ஒன்று தான் இருந்ததுங்க. இது நேற்றுக்கே விலை முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வண்டி வருங்க, ஏற்றிட்டு போயிடும். இந்த கெடேரிக்கண்ணோட இந்த மாடு விற்பனை ஆயிடுச்சுங்க. இனி மாடுகள் மூணு எண்ணம் வாங்கியிருக்குதுங்க. நாளைக்கு தான் ஏற்றிட்டு வருங்க. வந்தால் விற்பனை பதிவு போடலாமுங்க. இப்போது நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பால் அதிகமாகுது, கம்மியாகுது, ஃபேட்டஸ்ன்னு வரல, ரேட் எச்சாகுது, கம்மியாகுது, ஏன் அப்படிங்கிறத ஒரு முழு வீடியோவை போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம பழங்காலத்துல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம மூதாதையர்கள் பாலுங்கிற பொருள், பால் வந்து பொருளை வியாபார ரீதியாக கொண்டு வரலைங்க. ஏங்க அது மாடு வந்து தனது கன்றுக்காக சுரக்குதுங்க பால். நம்ம வந்து நம்ம தொழில் ரீதியாக கொண்டு வந்து இப்போ தீவனங்கள் எல்லாம் அதிகம் பண்ணி கொடுத்து ஒவ்வொரு இன மாடுகளும் அதிகமாக பால் கறக்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒவ்வொரு இன மாட்டுகளை கொண்டு வந்து நம்ம பால் அதிகம் பண்ணி ஒரு தொழிலாக பண்ணிட்டோம்ங்க. இப்போது பால் எந்தெந்த மாடுகள் அதிகமாக கறக்கும் பார்த்துட்டிங்கன்னா, கச்சஃப் மாடெல்லாம் அதிகமான பா கறக்கும் தன்மை கொண்டதுங்க. ஜ அப்புறம் அதிகமான கறக்கும் தன்மை கொண்ட மாட்டில் வந்து ஃபேட்டசன் அளவு கம்மியாக தான் இருக்கும். அதாவது குவான்டிட்டி அதிகமாக இருக்குங்க, குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அப்புறம் ஜெர்சி மாடுகள் இதுகளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா குவாலிட்டி அதிகமாக இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அதுதான் உண்மைங்க, நிதர்சனமான உண்மை. அது ஏன் அப்படியெல்லாம் மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம தீவன அளவுகள் ரெண்டு நேரம் ஒரே மாதிரி கொடுக்கணுங்க. ஒரே மாதிரி அடர் தீவனங்கள் எல்லாமே ஒரு தீவன அளவுகள் ஒரே மாதிரி கொடுத்துட்டு வரணுங்க. அப்புறம் காலை மாலை பால் கறக்கும் நேரம் மாறுபடலாம், அதனாலையும் பால் அளவு மாறலாம், பால் அளவு மாறுப மாறுபடுங்க. அப்புறம் சினை பருவத்துக்கு மாடுகள் வரும்பொழுது பால் அளவு குறைவாக இருக்குங்க. இந்த மாதிரி அப்புறம் குளிர்காலம், வெயில் காலம், மழை காலம், இப்படி இந்த மாதிரி காலத்துகளெல்லாம் பால் அளவுகள் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் ஏன் மாறுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த வெயில் காலம், குளிர்காலம் இந்த மாதிரி நேரத்துலையும் ஃபேட் எஸ்என்எஃப் அளவு மாறுபடுங்க. எப்படி பார்த்துட்டிங்கனாலும் காலையில் வர்ற ரேட் கண்டிப்பாக பொழுதோடு வராதுங்க. இப்போ ஆவரேஜாக பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா ரேட்டு வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொழுதோடு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தொன்று சம்திங் அந்த ரேஞ்சு தான் வருதுங்க வருங்க. நாலு ஜீரோ எட்டு ஜீரோ காலையில் வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பொழுதோட கடைசிக்கு ஒவ்வொரு பாயிண்ட்னாச்சும் கம்மியாக இருக்குங்க. ஏன்னு கட்டிங் கேட்டிங்கன்னா வெயில் கண்டிப்பாக இந்த மாற்றம் இருக்கத்தான் செய்யுங்க. அதனால அப்புறம் அப்புறம் நம்ம திடீர் தீவனங்கள் மாறுறது இது மாதிரியெல்லாம் பண்ணோம்னாலும் ஃபேட்டசன் ஆஃப் மாறுங்க, பால் அளவும் மாறுங்க. அதனால் ஒரே மாதிரியே கொடுத்துட்டு வந்தோம்னா எல்லாமே ஒரே சீராக நடந்துகிட்ருக்குமுங்க.
அப்புறம் மாடுகள் வந்துங்க சினை பருவத்திற்கு கரெக்டாக பத்தொம்போது டு இருபத்தொரு நாளில் வரணுங்க. அப்படி வரலினாலும் பால் அளவுகள் மாறுங்க. பத்தொம்போது டு இருபத்தொரு நாளில் வந்தால் மட்டுமே சினை பருவம் கரெக்டு, நம்ம ஊசி ஓட்டால் நிற்கும். சும்மா அடிக்கடி பருவத்துக்கு வர்றது, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பருவத்துக்கு வர்றது, இந்த மாதிரி இருந்தால் சினை நிற்கிறதுக்கும் வாய்ப்புகள் கம்மிங்க. இதுதானுங்க. மேலும் ஒரு விற்ப வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.